சிலுவையின் சிந்தனை ஆறு. ஆறாம் வார்த்தை முடிந்தது. It is finished. Finisher, முடிக்கிறவர். கிரேக்க வார்த்தை டெட்டல்ஸ்டாய். அர்த்தம் it is completed. எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். யோவான் பத்தொம்போது முப்பது. John chapter nineteen thirty. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். He said, "It is finished." முடிந்தது. Christ death paid the price of our sin. He paid it all, totally, completely and permanently. யோவான் பதினேழு நாலு. John chapter seventeen four. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். I have glorified you on the earth. I have finished the work which you have given me to do. யோவான் ஆறு முப்பத்தி எட்டு. John chapter six thirty eight. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். For I have come down from heaven not to do my own will, but the will of him who sent me. லூக்கா பத்தொம்போது பத்து. Luke chapter nineteen ten. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். For the Son of Man has come to seek and to save that which was lost. வெற்றியின் வார்த்தை முடிந்தது. It is finished. Triumph word. Overcomer, ஜெயித்தவர், வெற்றி சிறந்தவர்.
Atonement was completed, perfected, and fully accomplished, finished forever. The finished work of Christ, propitiation, redemption, reconciliation. மனித அவதாரம் எடுத்து முப்பத்தி மூன்றரை வருட வாழ்க்கை முடிந்தது. மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் முடிந்தது. சீஷர்களை பயிற்றுவித்தது முடிந்தது. சிலுவை மரணத்தால் மனுக்குல ரட்சிப்பு முடிந்தது. சாத்தானின் தலையை நசுக்கிவிட்டார், முடிந்தது. மனிதகுமாரன் தேவகுமாரனாக மாறிவிட்டார், முடிந்தது. பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து நம்மையெல்லாம் பரலோகம் கொண்டு போக இவ்வளவு செய்திருக்கிறார். பூலோகத்திலுள்ள நாம் இதை கருத்தில் கொள்ளாவிட்டால் நம்மை போல பரிதபிக்கப்பட்டவர்கள் வேறு யாருமில்லை. பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து நம்மையெல்லாம் பரலோகம் கொண்டு போக இவ்வளவு செய்திருக்கிறார். பூலோகத்திலுள்ள நாம் இதை கருத்தில் கொள்ளாவிட்டால் நம்மை போல பரிதபிக்கப்பட்டவர்கள் வேறு யாரும் இல்லை. எத்தனை குட் ஃப்ரைடே சர்வீஸ். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, ஆறாம் வார்த்தை முடிந்தது என்று முழங்கினீர் சுவாமி. அது வெற்றியின் வார்த்தை, அது ஜெயதுனியையாம். இந்த உலகத்திற்கு எந்த நோக்கத்தோடு வந்தீரோ அந்த நோக்கத்தை நீர் நிறைவேற்றி தேவகுமாரனாக பரலோகத்திலிருந்து மனிதகுமாரனாக மாறி மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் சிலுவை பரியந்தம் உம்மை தாழ்த்தி, காரணம் மனுக்குலம் பரலோகம் வர பரலோகத்திலுள்ள நீர் எங்களுக்காக சிலுவை பரியந்தமும் தாழ்த்தினீர் ஐயா. வெற்றியின் வார்த்தை எல்லாவற்றையும் எங்களுக்காக முடித்தீர்.
அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஐயா. ஏற்றுக்கொண்டால் பரலோகம், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நரகம் ஐயா. குட் ஃப்ரைடே சர்வீஸ் எங்களுக்கு குட் லைஃபாக இருக்க வேண்டும் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆறாம் வார்த்தை எங்களுடைய ஆயுள் காலம் வரைக்கு நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.